ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோவில் ப்ளவுஸ் எப்படி ஜாயின் பண்ணுறதுங்கிறத சொல்லித்தரேன். எல்லோரும் ஒரு மாதிரி சேர்த்து அப்படியே துணி வெட்டின நேட்டுக்கு அப்படியே நீங்கள் ஜாயின் பண்ணிடுறீங்க. அப்படி பண்ணாதீங்க. கரெக்டாக அளவு எடுத்துட்டு ஜாயின் பண்ணுங்கள். நான் இப்போ இதை பாருங்கள், நான் எப்படி பண்ணுறேன்னு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Jakku Tvl. இதில் வந்து இப்போ ப்ளவுஸ் ஜாயின் பண்ணுறது எப்படின்னு நான் சொல்லித்தரேன். நீங்கள் வெட்டி வச்சுட்டு அப்படியே தச்சு முடிச்சுட்டு அப்படியே ஜாயின் பண்ணுறீங்க. அது அந்த பக்கம் இந்த பக்கமும் கொஞ்சம் லூஸு கிடக்கும். அதை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறதுங்கிறதே தெரியாது. எப்படி தைச்சாலும் அது அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகாது. நான் இப்போ சொல்கிற மாதிரி இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். இது நீட்டாக இருக்கும், எந்த பக்கமும் பிசுறு இல்லாமல் நீட்டாக இருக்கும். இப்போ என்னென்னா, அந்த ப்ளவுஸை ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க, இடுப்பு பகுதியை. இப்போ இந்த அளவு ப்ளவுஸை எடுத்து இப்படி மடித்து எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸை வச்சு இப்படி அளவு எடுத்துக்கோங்க. அதில் மார்க் பண்ணிக்கோங்க. அப்புறம் அப்படியே திருப்பி போட்டு முன்னாடி உள்ள அளவை போட்டுக்கோங்க. இந்த ரெண்டு பீஸையும் இப்படி வச்சுக்கணும். ஹூக்கு வைக்கிற வி பகுதியை ஒரு இன்ச்சு வெளியே விட்டுறணும். ஹூக்கு வைக்கிற பகுதியை மட்டும் இப்படி பிடிச்சிக்கோங்க. இது இடுப்பு அளவு. இந்த அளவு ப்ளவுஸை எடுத்துட்டு இதில் இந்த ஊக்கு பகுதியை பிடிச்சி அதிலிருந்து அளவு எடுங்க. இதில் இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. பின்னாடி இருக்க துணியிலையும் மார்க் பண்ணிக்கோங்க. அப்படி திருப்பி போடுங்க. இது இன்னொரு பக்கம். இப்போ உடம்பு பகுதியில் முன்னாடி உள்ள பகுதிக்கு பாடிக்கு அளவு எடுக்க போகிறோம். இப்போ வந்து இந்த ப்ளவுஸோட அளவு வந்து முன்பாடி 9.5 இன்ச்சு. இந்த 9.5 இன்ச்சு அதில் கரெக்டாக ஊக்கு பக்கத்தில் இருந்து 9.5 இன்ச்சு எடுத்துக்கோங்க. இது பின்பக்கம் திருப்பி போடுங்க. அளவு எடுத்த உடனே அந்த பக்கத்தில் மார்க் பண்ணிக்கோங்க. இது இந்த பக்கம் திருப்பி போடுங்க. வி பகுதியை விட்டுருங்க. வி பகுதியிலிருந்து ஒரு இன்ச்சு தள்ளி 9.5 இன்ச்சு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க.
அப்புறம் கைக்கு வாங்க. கை துணி எப்படியே மடித்து எடுத்துக்கணும். மடித்து எடுக்கும்போது கரெக்டாக மடிச்சுட்டு தையல் போடாதீங்க. இப்படி இந்த தையல் ஷோல்டர் தையலை பார்த்துக்கோங்க. ஷோல்டர் தையல்லேருந்து இப்படி மடித்து எடுத்துக்கணும். இப்படி வரும்போது கையில் அடிப்பக்கத்தில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். அது ஒன்றும் இல்லை, அதை வெட்டி விடலாம். கரெக்டாக அதை மடித்து வச்சிட்டிங்கன்னா ஷோல்டர் பக்கத்தில் அப்படி ஒரு கொஞ்சம் துணி எக்ஸ்ட்ரா தூக்கிக்கிட்டு நிற்கும். இந்த ஷோல்டர் தையல்லேருந்து நேராக பிடிச்சிங்கன்னா தையல் கரெக்டாக வரும்போது உங்களுக்கு அப்படி பாடியோடு ஒட்டி இருக்கும். இதிலேருந்து இப்படி பிடிச்சிக்கிட்டு இதில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த சட்டையோட அளவு வச்சு இப்படி சேர்த்து வச்சுட்டு அப்படி நீட்டமாக அடி வரைக்கும் பிடிச்சிக்கோங்க, இடுப்பு பகுதி வரைக்கும். அப்படி நீட்டாக பிடிக்கும்போது ஒரு கோடு மாதிரி வந்துடும். அதுக்கு மேலே அப்படியே நீட்டுக்கு தையல் போட்டுருங்க. இந்த தையல் போடுற வீடியோ அதில் வரலன்னு நினைக்கிறேன். அது அக்குள் பகுதியில் நம்ம மார்க் பண்ண பகுதி எல்லாமே நீட்டாக ஒரே கோடு வந்துடும். அந்த தையலை போட்டு வச்சுட்டு இப்படி பின்னாடி திருப்பி போட்டுட்டு அந்த எக்ஸ்ட்ரா நிற்க துணியை வெட்டி விட்டுருங்க. அப்படி வெட்டி விட்ட உடனே ப்ளவுஸ் பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ அப்படியே புரட்டி எடுத்துகிட்டு பாருங்கள். அந்த ஷோல்டர் பகுதியில் கொஞ்சம் கூட துணி எக்ஸ்ட்ரா இல்லாமல் தூக்கல் இல்லாமல் அப்படி நீட்டாக நிற்கும். அப்படி பாடியோடு ஒட்டி இருக்கும் போடும்போது. அந்த இடத்துல ஒரு மாதிரி தூக்கிக்கிட்டு இருந்ததுன்னா புடவை கட்டினதுக்கப்புறம் பார்க்கறதுக்கு அசிங்கமாக இருக்கும். நான் சொன்னது மாதிரி ஜாயின் பண்ணி பாருங்கள். அந்த கை எப்படி வெட்டணுங்கிறத நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இப்படி வச்சு பார்க்கும்போது இப்போ நான் கையை தேய்ச்சி விட்டு பாருங்கள், இப்படி நீட்டாக இருக்கும். ஷோல்டரில் ஒரு துணி கூட எக்ஸ்ட்ரா.
கழுத்து இப்படி வட்டமாக இருக்கணும். வட்டமாக இருந்தால் தான் முன்னாடி பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இதை தச்சு பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்டில் பதில் சொல்லுங்கள். நன்றி.